அதே நேரத்துல துவாரகையில பல விசித்திரமான அசம்பாவித சம்பவங்களும் நடக்க ஆரம்பிச்சது. கிருஷ்ணரோட சுதர்சன சக்கரம், அவரோட தேரு, அவர் வச்சிருந்த சங்கு இதெல்லாம் திடீர்னு மறைஞ்சு போயிடுது. சொல்ல போனா பலராமரோட ஆயுதமான கலப்பை கூட திடீர்னு மாயமா போயிடுச்சு. எப்பவும் செழிப்பா காணப்பட்ட நகரம் முழுக்க பல விஷப்பூச்சிகள் ஊடுருவி பயிர்களை எல்லாம் அழிச்சு நாசம் செய்ய ஆரம்பிச்சது. யாதவ மக்களும் நிறைய பாவ செயல்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. நாடு முழுக்க கொலை, கொள்ளை, மத்தவங்களை ஏமாத்துறது போன்ற சம்பவங்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கவனிச்ச கிருஷ்ணர் தன் யாதவ குல மக்களை கூப்பிட்டு எல்லாரும் புனிதமான பிரபாசப்பட்டின கடல்ல ஒண்ணு கூடி சுற்றியுள்ள அனைவரின் நலனுக்காகவும் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. அதன்படியே அந்த மக்கள் எல்லாரும் கடற்கரைக்கு போறாங்க. ஆனா அங்க பிரார்த்தனை செய்யறதுக்கு பதிலா எல்லாரும் சேர்ந்து மது குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தம் மீதும் தங்கள் செயல்கள் மீதும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத அளவுக்கு போதையில இருந்தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு அவங்க மேல இருக்கிற குறைகளை அவங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்களுக்குள்ள ஆரம்பிச்ச ஒரு விவாதம் விஸ்வரூபம் எடுக்க அழிவின் முதல் படியா அங்க இருந்த சாத்தியகிங்கிற வீரன் கிருதிவர்மரோட தலைய வெட்டி வீழ்த்துறாரு. இதனால ஆத்திரமடைந்த கிருதிவர்மரோட நண்பர்கள் சாத்தியகிய தாக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு கலவரம் வெடிக்குது. இத கவனிச்ச கிருஷ்ணர் அதை தடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா அதுக்குள்ள அவரோட இன்னொரு மகனான பிரத்யும்னன் கொல்லப்படுறான். இதனால அளவில்லாத கோபம் அடைஞ்ச கிருஷ்ணர் அங்க வளர்ந்திருந்த நீளமான இரும்பு புற்களை புடுங்கி அதை வச்சு யாதவர்களை தாக்குறாரு. அதை கவனிச்ச மத்த யாதவர்களும் அவங்க பங்குக்கு ஆளுக்கு ஒரு புல்ல புடுங்கி பயங்கரமா அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இரும்பு புற்கள் வாளை விட கூர்மையா இருந்ததுனால தாக்கப்பட்ட அனைவரும் உடனே கொல்லப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஒட்டுமொத்த யாதவ குலமும் அழிஞ்சு போகுது. கிருஷ்ணர் அவரோட தேரோட்டி தருகன் மற்றும் பலராமர் இவங்க மட்டும்தான் உயிரோட மிஞ்சுறாங்க. உடனே கிருஷ்ணர் தருகனை பாண்டவர்களை சந்திச்சு நடந்த விஷயத்த சொல்லி அர்ஜுனரை கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அர்ஜுனன் வந்ததும் கிருஷ்ணர் அங்க எஞ்சி இருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளை இந்திரபிரஸ்தம் அழைச்சுக்கிட்டு போக சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவரும் பலராமரும் பின்பு நாட்டை விட்டு காட்டுக்கு போறாங்க. கிருஷ்ணர் கிளம்பினதுமே ஒரு மிகப்பெரிய பேரலை உருவாகி துவாரகைய முழுமையா மூழ்கடிக்குது. காட்டுக்கு போனதும் பலராமர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தியானத்துல மூழ்கி போறாரு. கொஞ்ச நேரத்துல அவரோட உயிர் பிரியுது. உடனே பலராமர் உடல்ல இருந்து 1000 தலைகள் கொண்ட வெள்ளை நாகம் ஒன்று வெளிப்பட்டு கிருஷ்ணரை வணங்கி நிக்குது. பின் அதுவும் விடைபெற்று கடலுக்குள்ளேயே போய் மறைஞ்சிட்டது. பலராமர் மற்றும் நாட்டு மக்களை இழந்த சோகத்தை தாங்கிக்க முடியாத கிருஷ்ணர் ஒரு மரத்து கிளையில காலை நீட்டி படுத்து கிடக்கிறாரு. அப்போ அங்க ஜாராங்கிற ஒரு வேட்டைக்காரன் காட்டுல ஏதாச்சும் மிருகம் கிடைக்குதா அப்படின்னு தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தான். அப்போ அவன் கண்ணுல கிருஷ்ணரோட பாதம் புதர்ல இருந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது தெரியுது. அத ஒரு மான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்ட அந்த வேடன் தன்னோட விஷம் தடவப்பட்ட அம்பை எடுத்து கிருஷ்ணரோட பாதத்தை குறி வச்சு ஏவுறான். அடுத்த நொடி அது கிருஷ்ணரோட காலை தொலைச்சு ஊடுருவது.
சரி, இந்த இடத்துல விதி எப்படியெல்லாம் விளையாடி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம். ஆனா எவ்வளவோ முயற்சி செஞ்சும் ஒரே ஒரு சின்ன துண்டை மட்டும் யாதவர்களால பொடியாக்கவே முடியல. சோர்ந்து போன அவங்க வேற வழி இல்லாம அந்த துண்டையும் மற்ற பொடிகளையும் நடுக்கடலுக்கு எடுத்துக்கிட்டு போய் அப்படியே அதை கொட்டிடுறாங்க. அந்த ஒரு சின்ன துண்டை ஒரு பெரிய மீன் முழுசா விழுங்குது. பின்னர் அந்த மீனை ஒருத்தன் ஒரு நாள் வலை போட்டு பிடிக்கிறான். அதை வெட்டி பார்க்கும்போதுதான் அதன் வயிற்றுக்குள்ள அந்த முக்கோண வடிவ இரும்பு துண்டு கிடக்கிறத கண்டுபிடிக்கிறான். அதை உடனே கூர்மை தீட்டி ஒரு குச்சியில வச்சு கட்டி அதை ஒரு அம்பா உருவாக்குறான் அந்த மீனை பிடிச்ச ஜாராங்கிற அந்த வேடன். அந்த அம்பு தான் இப்போ கிருஷ்ணரோட காலை தொலைச்சிருந்துச்சு. தான் குறி வச்சு அடிச்சது மான் இல்ல மாதவன் அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த வேடன் கிருஷ்ணர் கால்ல விழுந்து அழுது மன்னிப்பு கேட்கிறான். அனைத்தும் அறிந்த கிருஷ்ணர் அவனுக்கு ஆறுதல் சொல்லி, இதுல ஓன் தப்பு எதுவும் இல்ல, நடப்பது எல்லாம் விதிப்படியே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசி வழங்கிட்டு தன்னோட அவதாரத்தை முடிச்சு வைகுண்டம் அடைகிறாரு. சரி, கிருஷ்ணரையே மறைஞ்சிருந்து அம்பால் அடிச்சு கொன்ன அந்த ஜாரா யாருன்னு தெரியுமா? முந்தைய அவதாரத்துல ராமர் மறைஞ்சிருந்து அம்பால அடிச்ச வாலிதான். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒட்டுமொத்த சம்பவங்களும் ஒரு மிக சிறந்த உதாரணம். சொல்ல போனா நீங்க இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குறது கூட உங்க விதிதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.